வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது இளைய தலைமுறைகள், வருங்கால சந்ததியர், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் ஒரு சில அட்வைஸு, பொன்மொழிகள் இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ண விரும்பி இன்றைக்கி நான் போட்டிருக்கிறேன். என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? முதல்ல நம்ம வந்து கணவன் மனைவி இரண்டு பேரும் என்னென்னா, நீங்கள் வந்து சந்தோஷமான வாழ்க்கை ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க விட்டு கொடுத்து குடும்பத்தை வந்து கொண்டு போனால் தான் நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதில் என்னென்னா, நிறையா தாய்மார்களும் கணவர்மாரும் என்ன பண்ணுறாங்க, பிள்ளைங்க இருக்கையிலேயே சண்டை போட்டுக்கிறது. சண்டை போட்டு அந்த பிள்ளைங்க மனசு வெக்ஸாகி போய் அழுதுகிட்டே இருக்குங்க. இல்லைன்னா ஸ்கூலில் போய் நல்லா படிக்காதுங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைங்க இருக்குது. குழந்தைங்கன்னா சாதா கிடையாது. பிஞ்சிலேயே அதுங்க வேதனைப்பட்டால் அதுங்க லைஃபே வீணாக போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, சண்டை போடுறீங்களா, அவங்க போனவொடனே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருங்க. ஸ்கூலுக்கு அனுப்பிச்சோன்னா நீங்கள் என்ன வேணுமோ சண்டை போட்டுக்கலாம், உங்களுக்கு அப்படி ஆசையாக இருந்தால். இல்லைன்னா குடும்பத்தில் ஒருத்தவங்க ஒத்துமையாக யாரோ ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போங்க. கணவன் வந்து குடிக்கிறான், பிடிக்காத கல்யாணம், இது மாதிரி பல பிரச்சனை, பல பெண்களோட தொடர்பு, இதெல்லாம் பல பிரச்சனை இருக்குது. ஆனால் அது குழந்தைங்க முன்னாடி காட்டாதீங்க. இந்த குழந்தைங்க வந்து வீணாக போயிடும். நிறையா குழந்தைங்க அழுத மணியாக ஸ்கூலில் போய் படிக்காதுங்க. அதோட நிறையா குழந்தைங்க ஓடி போயிடுது. இங்கே இருக்கவே பிடிக்கல, நம்ம எங்கேயாவது போயிடலான்னு போயிடுங்க. திருப்பி குழந்தைய வந்து குழந்தை செல்வம் வந்து இருக்கிறதுலையே பெரிய சொத்து எதுனா குழந்தை செல்வம். அதை போட்டு செதறடிக்காதீங்க. ஒரு குழந்த அப்பா அம்மா சண்டை போட்டுட்டாங்க. சண்டை போட்டுட்டு அம்மாட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த குழந்த வந்து அப்பா வந்து கோவிச்சுக்கிட்டு போயாச்சு. கணவன் மனைவியில் அவங்க மனைவியும் போயாச்சு, கணவரும் போயாச்சு. அது பேர் பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று. இது நடைமுறையில் நடந்தது. பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று. அந்த பொண்ணு வந்து அம்மா விட்டு வர முடியாது, அதனால் அம்மா கூட இருக்குது. ஆனால் அந்த பையன் அழுதுகிட்டே டாடி நான் வாரேன் வரேன்னு சொல்லி அழுது அப்பாட்ட போயிடுச்சு. அப்பா என்ன பண்ணா, பொழுதுனிக்கும் குடிகாரன்.
அந்த பிள்ளைய எப்படி துரத்துவோன்னு அது பாசத்தில் அப்பா அப்பான்னு கதறுது. ஆனால் அது பாசத்தில் அப்படி கதறுது. ஆனால் அவன் என்ன பண்ணான், எப்படியாவது கொண்டு சேர்த்துருவோம், நம்ம வந்து குழந்த வச்சுருந்தா நம்ம குடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த குழந்த அப்பா வந்து போக மாட்டேன், நான் போக மாட்டேன், அங்கே எல்லோரும் என்னை திட்டுவாங்க, நான் போக மாட்டேன், உங்கள்கிட்டே இருந்துக்கிறேன், இப்படி எவ்வளோ கதறி இருக்கு. ஆனால் அவங்க அப்பா அது கேட்கல. இப்படி வந்து பல குடும்பங்களில் நடக்குது. இதை பார்த்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு. நம்ம உரிமை இல்லை, நம்ம உரிமையாக இருந்தால் நம்ம வந்து அதை போய் பேசலாம். ஆனால் உரிமை இல்லை. இப்படி பல வீட்டுங்களில் பல பிரச்சனை நடக்குது. இதெல்லாம் நான் கண்ணார பார்த்துருக்கேன். அதனால் தயவு செய்து நீங்கள் குழந்தைங்க முன்னாடி சண்டையோ இல்லை வந்து கவலைங்களையோ காட்டாதீங்க. அதுங்க லைஃபு வீணாக போயிடும். ஆனால் கஷ்டப்படணும், பிள்ளைங்க கஷ்டப்படணும். படாமல் பிள்ளை வளர்க்க முடியாது. பிள்ளைங்க பெருசானாலும் அப்புறம் கஷ்டம் தெரியாது. கஷ்டத்துலேயே அதுங்களை பாசத்தையும் சேர்த்து விட்டுருங்க. தன்னாட்சியில் அதுங்க வந்து நல்லபடியாக நல்லா மேலும் மேலும் நீங்கள் பட்ட கஷ்டம் அந்த பிள்ளைங்க படாது. உங்களை ராஜா ராணி மாதிரி வச்சுருக்கோம். தயவுசெய்து இது வந்து ஒரு அட்வைஸாக இல்லாமல் ஒரு அனுபவம் நிறையா இதில் அனுபவம் நிறையா இருக்குது. அதனால் இதை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி இதை வந்து நீங்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்க நல்ல விதமாக வளங்க. பிள்ளைங்க தான் உங்கள் சொத்தே. நீங்கள் சொத்து சேர்க்கறது அப்புறம்தான். பிள்ளைங்களோட வாழ்க்கை மேலே வந்தாவே நீங்கள் நல்லா மேலே வந்ததுக்கு அர்த்தம். இதை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. நன்றி, வணக்கம்.